Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக வர மாட்டேங்குது. பார்க்குற எல்லாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சண்முகத்துக்கு ஏகப்பட்ட ரூபா லாபம் வந்து கிடச்சிருக்கு. பதிமூணு லட்சம் மொத்தமாக வந்து கிடச்சிருக்கு. அது எல்லாத்தையும் பிரித்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. முத்துப்பாண்டிக்கு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் பரணி எடுத்து வை, லாபத்தில் அவனுக்கு சரி பாதி பங்குன்னு சொல்லிட்டு ஒன்றரை லட்சம் ரூபா அவர் கொடுத்த பணத்தோட சேர்த்து வச்சு மஞ்சப்பையோட வந்து எடுத்து கொடுக்குறாங்க. டேய் வாங்கிக்கடா அப்படின்னு சொல்லும்போது, தக்க நேரத்தில் நீ எனக்கு உதவி செஞ்சுருக்க, அதனால் எனக்கு கிடைச்ச லாபத்தில் உனக்கு பாதி எனக்கு பாதின்னு சொல்லி அந்த இடத்துல கொடுக்க வராங்க. நம்ம சண்முகம், என்னடா சொல்கிற, உன் உழைப்பை என்னாலலாம் வாங்கிக்க முடியாது. நான் உன்கிட்ட எவ்வளோ ரூபா கொடுத்தேன்? பதினோரு ரூபா, அதை மட்டும் கொடு. ஒரு வாரத்துக்கு இம்புட்டு ரூபா லாபமா? சண்முகம், நானும் குடும்பஸ்தந்தான். அப்படி இருக்கும்போது பணங்காசு எவ்வளோ முக்கியம், எவ்வளோ ரூபா வாங்கணும்னு எனக்கும் நல்லா தெரியும். என்னால் இதை கை நீட்டி வாங்கிக்க முடியாது. நான் கொடுத்த பணத்தை மட்டும் கொடு. நான் வேறு யாரும் இல்லை, சொந்தக்காரன் தான். முன்னும் சொன்னால் உன்னோட மனைவியோட அண்ணன். அப்படி இருக்கும்போது என்னால் இவ்வளோ ரூபாலாம் வாங்கிக்க முடியாது. பதினோரு ரூபா கொடுக்கறதா இருந்தால் கொடுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி, என்னல்ல இவன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான், என்ன நீ வாங்கி தான் ஆகணும், கொடுக்கும்போது என்ன சொன்னோங்கிற மாதிரி கேட்குறப்ப ஏன்டா போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க? சரி அப்படின்னா நீங்கள் வட்டி கணக்கு போட்டு தான் கொடுப்பேன்னா ஒரு பர்சன்ட் வட்டி என்னவோ அதை கொடுங்க, அது எனக்கு போதும். பதினோராயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சேர்த்து கொடுத்தா போதும், மற்றபடி நான் எதுவும் வாங்கிக்க மாட்டேன். என்னண்ணா சொல்கிற, வெறும் பதினோராயிரம் ரூபா போதுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நியாயமாக அது போதும்ல, அநியாயமாக நான் என்றைக்குமே ஆசைப்பட மாட்டேன். இந்த பதினோராயிரம் ரூபா கூட நீ கொடுக்குறேங்கிற காரணத்துக்காக தான் சேர்த்து வாங்கிக்கிறேன், இல்லாட்டி அதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாமா அண்ணன் தான் இவ்வளோ சொல்கிறாருல, வாங்கிக்க வேண்டியதானே. சரி சண்முகம், இவ்வளோ சொல்லிட்ட கொடு, நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த பணத்தை வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே, என்ன மாமா ஆரம்பத்தில் வாங்கிக்க மாட்டேன் நீங்கள், இப்போ வாங்கிக்கிட்டீங்க, இரு சண்முகம் கொடுத்த கணக்கு இப்படி, இந்த முத்துப்பாண்டிக்குன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, இங்கே வாங்க மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. என்ன மாப்பிள்ள, சண்முகம் தான் கொடுத்துருக்கான்ல, எங்களுக்கு சந்தோஷம்தான், நீங்கள் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைக்கு செய்கிறோம், அதெல்லாம் இருக்கட்டும், எசக்கி இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லி அந்த மஞ்சப்பையை எசக்கிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அதுலேருந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பணத்தை வந்து லாபகரமாக நம்ம சண்முகம் வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்களே, அந்த ஒன்றரை லட்ச ரூபா பணத்தை இந்தாங்க மாமா வீட்டு செலவுக்கு வச்சுக்கோங்க, என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வாங்கிக்கங்கன்னு வைகுண்டத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. என்ன மாப்பிள்ள என்கிட்ட கொடுக்குறீங்க? டேய் எதுக்குடா அவர்கிட்ட கொடுக்குற? நான் என் மாமா கிட்ட கொடுக்குறேன், இதை யாரும் கேட்கறதுக்கு யாருக்கும் உரிமையெல்லாம் கிடையாது. நீ கொடுத்தப்ப நான் வாங்கிட்டேன்ல, நான் அவர்கிட்ட கொடுக்குறேன், இதில் என்ன இருக்குது? அதுக்கு என்கிட்டயே வாங்க வேணான்னு சொல்லியிருக்கலாமே, நீ தான் கேட்க மாட்டேங்கிறிய சண்முகம். இது நான் கொடுத்ததா இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நான் செய்ய வேண்டிய முறைக்கு நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முத்துப்பாண்டி சூப்பராக வந்து நடந்துக்கிறாங்க அந்த இடத்துல. டேய், உன்ன மாதிரி ஒரு பெருந்தன்மையான இருக்கிற ஆளை பார்க்கவே முடியாதுடா. பணத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப எப்பட்றா உன்னால் மட்டும் இப்படியெல்லாம் இருக்க முடியுது? நீ சவுந்தர பாண்டியனோட வாரிசாக இருக்கிறத நினச்சா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏலே கண்ணு வைக்காதல அப்படின்னு வைகுண்டம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை நீங்கள் எனக்கு அடுத்த சண்முகம்தான். அது சரி அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சண்முகம், எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு வந்து டியூட்டிக்கு வந்து கிளம்புறப்ப ஸ்வீட்டு பலகாரம் எல்லாம் எடுத்துகிட்டு போறியா? ஆல்ரெடி அங்கே பெட்டி பெட்டியாக வந்து ஏகப்பட்டது டசன் கணக்கில் கொடுத்துருக்கீங்க, அது சாப்பிடவே ஆள் இல்லையா, இதில் இப்படி வேற பண்ணிகிட்டு இருக்கீங்களா? வீரா சிவபாலா நீங்கள் எப்போ கிளம்புறீங்க? அண்ணே உனக்கு என்னென்ன வேலை இருக்குது நீ போகிற, எனக்கு என்ன வேலை இல்லை, அதனால் தலை தீபாவளியை நான் இங்கேருந்தே கொண்டாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பொண்டாட்டி கூட நான் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டே இருப்பேன்ல. அது சரி வீரா கலக்கிறப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கணக்கு வழக்கு எல்லாத்தையும் நம்ம சண்முகம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னடா எல்லாரோட வாழ்க்கையும் வந்து சரி செஞ்சாச்சு, அடுத்தது என்ன, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி ரொமான்டிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பரணி அவங்களோட காதலை வந்து சொல்லிடுறாங்க சண்முகத்துக்கிட்ட. ஏய் நீ என்னை காதலிக்கிறேங்கிற விஷயந்தான் எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் தெரிஞ்சால் மட்டும் போதுமா, நீ கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டே வந்து இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இது சவுந்தரபாண்டிக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. என்னல்ல நம்ம ஒரு கணக்கு போட்டால் அது ஒன்று நடக்குது, குடும்பமாக ஹாப்பியாக வந்து இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்துப்பாண்டி பணத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. அம்மா சண்முகத்துக்கிட்ட கொடுத்த பணமா அவன் கொடுத்துட்டான், என்ன இல்லை அதுக்குள்ளே வாங்கிட்டேன், நான் வேணான்னு தான் சொன்னேன், திருப்பியும் தொழிலெல்லாம் வந்து டெவலப் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு கொடுன்னு சொன்னேன், அவன் தான் கேட்க மாட்டேன்ட்டான் சரியா அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா நடக்கிறது என்னமோ நடக்கட்டும், ஏல நீ எதுக்குல அவனுக்கெல்லாம் காசு கொடுத்து உதவுற, மச்சானுக்கு ஒன்றுனா நான் உதவுறேன், எனக்கு ஏதாவதுன்னா அவன் உதவுவான் சரியா? அப்படி இருக்கும்போது ஏன்பா உனக்கு மட்டும் என்ன வேணும், அது சவுந்தரபாண்டியனோட காசாச்சு, அது ஒன்றும் உன் காசு இல்லை என் காசு. டேய் நீ எப்படிடா வந்து சம்பாரிச்ச, நான் உன்னை படிக்க வச்சதுனால தானே சம்பாரிச்ச, அப்படின்னா அந்த உழைப்பிலையும் எனக்கு பங்கு இருக்குல்ல. அம்மா தேவையில்லாமல் அப்பாவை பேச வேணான்னு சொல்லு, எனக்கு வேலையெல்லாம் இருக்குது, வந்து சண்டையை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம், ரெண்டு நாள் கழித்து நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. என்னடா எப்போதும் நீ சண்டைக்குன்னு இழுத்தா எல்லாரும் மதித்து உன்கிட்ட சண்டையாவது போடுவாங்க, இப்போ என்ன அது கூட போட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, விடுக்கா பார்த்துக்கலாம், என்னடா வர வர ஏதாவது ஒன்று பண்ணுவேன்னு பார்த்தா எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறியே, சரியில்லடா நீ தாத்தா ஆனதுக்கப்புறம் சும்மான அதே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் கேஷுவலாக உட்காடுறாங்க.
அம்மா அதுதான் சரி, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி சனி அண்ணனும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சண்முகம் வந்து எல்லா வேலையும் வந்து கணக்கச்சிதமாக வந்து முடிச்சாச்சு, நான் போய் இந்த விஷயத்தை எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன எதுக்கு நான் எல்லார்ட்டையும் போய் சொல்லணும்? ஏண்டா முறைப்படி கடை போட்டோம்ல, இது மாதிரி எல்லாமே நல்ல விதமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு வரணும்டா இந்த பேப்பரை, அதுக்காக நான் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வந்து அதிகாரிகளை வந்து பார்த்து பேப்பர்லேருந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. ஏதோ முத்துப்பாண்டி உதவினால லாபம் வந்து கிடச்சிச்சு, அதை தலை தீபாவளிக்கு ஆக வேண்டிய செலவுலேருந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சண்முகமும் ஹாப்பியாக வந்து இருக்காங்க. பரணி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, இவன் எப்போ தான் நம்மளோட காதலை வந்து புரிஞ்சுக்க போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப காலையில் கூட காதலை வந்து சொன்னான், நான் குடும்பத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கே, நேரமே ஒதுக்கிறதே இல்லை, சரி எங்கேயாவது வெளியூர் வந்து போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வந்து வராங்க. பரணி இன்னைக்கு நான் உனக்கு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன், என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா சர்ப்ரைஸு, இன்னைக்கு கடையில் ஆயிரம் ரூபா லாபம் கூடுதலாக வந்துச்சா இல்லை ஐயாயிரம் ரூபா கூடுதலாக வந்துச்சா, அதுதானே சர்ப்ரைஸ் உனக்கு. ஏண்டி நான் எவ்வளோ வந்து ரொமான்டிக்காக வந்து பேசலான்னு வந்திருக்கேன், யாருப்பா சாமி அப்படியெல்லாம் வந்து பேச போகிறது, நீயா? பாத்துரா வெளியில் வந்து மழை பெய்யுதுன்னு சொன்னாங்க, அதுக்கு காரணமே நீதானா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒன்று சொல்லட்டா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு வாரம் வெளியில் போயிட்டு வரலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா சொல்கிற? ஆமாம் ரகசியமாக வச்சுக்க, இல்லாட்டி போக முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, சண்முகம் நீதானா இது அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து க்யூட்டாக அழகாக வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணன் அது என்னென்ன ரகசியம், யாருக்கும் வந்து தெரியக்கூடாதுன்னு பேசிகிட்டு இருக்கீங்களே, நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா போதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லி நம்ம செல்லக்கனியை பார்த்து க்யூட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க பரணி. மதனி என்னன்னு சொல்லுங்க மதனி, ஆர்வமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, எங்கேயாவது போனால் என்னையும் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும், சரிடா வசதியாக போச்சு அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பரணிலேருந்து எல்லாரும் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லி சண்முகம் வந்து சமாளிக்கிறாங்க. அதான் என் புள்ள வந்து கேட்குறாள்ல, சொல்ல வேண்டியதானடா அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. சரிடா அடுத்தது ஒவ்வொருத்தராக வந்து வரப்போகிறாங்கன்னு சொல்லி திரும்பி பார்க்கறதுக்குள்ள என்னென்ன என்ன விஷயங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து கேட்குறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.